ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினாறு. யர்ஹி ஆத்மனோ அதிகாராத்யா சர்வாசுயுர் யக்ஞ சம்பத வைத்தானிகேன விதினா அக்னிஹோத்ராதினா யஜேத். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு கிரகஸ்தன் போதுமான வேத அறிவை பெற்றவனாகவும் பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும் வழிபாட்டிற்கு போதுமான செல்வத்தை உடையவனாகவும் இருந்தால் அவன் வேத சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி யாகங்களை செய்ய வேண்டும். யக்ஞாத்தாத் கர்மனோ அந்யத்ர லோகோயம் கர்ம பந்தன என்று பகவத்கீதை கூறுகிறது. அதாவது ஒவ்வொருவரும் அவரவர் வாரணாசிரம கடமைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்றாலும் அந்த கடமைகளின் பலன்களை அவர்கள் பகவானின் திருப்திக்காக அர்ப்பணித்துவிட வேண்டும் என்று பகவத்கீதை மூன்றாம் அத்தியாயம் ஒன்பதாவது பதம் தெளிவாக கூறுகிறது. ஒருவன் உன்னத அறிவையும் யாகம் செய்வதற்கு தேவையான பொருளையும் பெற்றுள்ள பாக்கியசாலியாக இருந்தால் அவன் சாஸ்திர விதிகளுக்கேற்ப அந்த யாகங்களை செய்ய வேண்டும். இதை ஸ்ரீமத் பாகவதம் பின்வருமாறு கூறுகிறது. கிருதேயத்யாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகை துவாபரே பரிச்சர்யாயாம் கலௌ தத் ஹரிகீர்த்தனாத். வேத நாகரிகம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சத்திய யுகத்தில் இதயத்திலுள்ள பகவான் கிருஷ்ணரின் மீதான தியானத்தினாலும், திரேதா யுகத்தில் பிரம்மாண்டமான யாகங்களாலும், துவாபர யுகத்தில் ஆலயத்தில் பகவானை வழிபடுவதாலும், இந்த கலியுகத்தில் சங்கீர்த்தன யாகத்தினாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவது சாத்தியமாக உள்ளது. எனவே கல்வியையும் செல்வத்தையும் பெற்றுள்ள ஒருவன் ஹரே கிருஷ்ண இயக்கம் எனப்படும் இந்த சங்கீர்த்தன இயக்கத்திற்கு உதவுவதன் மூலமாக பகவானை திருப்திப்படுத்த வேண்டும்.
பணமும் கல்வியும் பகவானின் சேவைக்காகவே உள்ளது என்பதால் கற்றறிந்த செல்வந்தர்கள் அனைவரும் இந்த இயக்கத்தில் சேர வேண்டும். கல்வியையும் பணத்தையும் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தாவிட்டால் மதிப்புயர்ந்த இந்த சொத்துக்களை மாயையின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டி இருக்கும். பெயரளவே ஆன விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள், கவிஞர்கள் ஆகியோரின் கல்வி இப்போது மாயையின் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. செல்வந்தர்களின் செல்வம் கூட மாயையின் சேவையில்தான் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் மாயைக்கு செய்யும் சேவையானது இந்த உலகில் ஆபத்தான ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகவே செல்வந்தர்களும் படித்தவர்களும் தங்கள் செல்வத்தையும் அறிவையும் பகவான் கிருஷ்ணரின் திருப்திக்காக அர்ப்பணித்து இந்த சங்கீர்த்தன இயக்கத்தில் சேர்ந்து நன்மை அடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.